హవ్ బ <coughs> <coughs> நெஞ்சிக்குள்ளே இன்னார் சொன்னால் புரியுமா அது கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா நெஞ்சிக்குள்ளே இன்னார் சொன்னால் புரியுமா அது கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா உலகே அடிஞ்சாலும் உன் உருவம் அழியாது உயிரே பிரிஞ்சாலும் உறவே தும் பெ உறங்காமல் உால் தவிக்கும் பொ பொண்ணு மணி நெஞ்சிக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் புரியுமா அது கொஞ்சி கொஞ்சி பேசுகிறது கண்ணில் தெரியுமா நேசப்பட்டு பட்டு நான் இழைத்தேனே அஹாஹா அஹாஹாஹா ஏட்டு கல்வி கேட்டு நான் சலித்தேனே ஓ ஹோ ஹோ ஓ தூக்கம் கெட்டு கெட்டு துடிக்கும் முல்லை மொட்டு தேக்கு மர தேகம் தொட்டு தேடி வந்து தாளம் தட்டு என் தாளம் மாறாதையா உன்னால் தவிக்கும் இன்னாருன்னு சொன்னால் புரியுமா அது கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா உலகே அழிஞ்சாலும் முன்புருவம் அழியாது உயிரே பிரிஞ்சாலும் உறவேதும் பிரியாது உண்ணாமல் உறங்க மல் உன்னால் தவிக்கும் சிந்தாமணி நெஞ்சிக்குள்ளே இன்னார் சொன்னால் புரியுமா அது கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா காஞ்சி பட்டு ஒன்று நான் கொடுப்பேனே ஒப்பஹோஹோ ஹோ ஹோய் காலமெல்லாம் முன்னை நான் சுமப்பேனே மாமன் முன்னை கண்டு ஏங்கும் மல்லி தண்டு தோளிலெண்டை அள்ளி கொண்டு தூங்க வைப்பாய் அன்பே என்று என் கண்ணில் நீதானம்மா உண்ணாமல் உறங்காமல் உன்னால் கரைக்கும் பொண்ணு மணியின் நெஞ்சிக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் பூரையுமா அது கொஞ்சி கொஞ்சி பேசுகிறது கண்ணில் தெரியுமா நெஞ்சிக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் பூரையுமா அது கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா உலகே அழிஞ்சாலும் முன்புருவம் ியாது உயிரே பிரிஞ்சாலும் உறவேதும் பிரியாது உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் பொண்ணு மணி இன்றிக்குள்ளே இன்னார் சொன்னால் புரியுமா அது கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா